Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோட குடல் வச்சு தான் ஒரு சின்னதாக ஒரு கூட்டு மாதிரி, அப்படி இல்லைன்னா இதை வந்து நம்ம வந்து கிரேவின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், கொஞ்சம் குழு குழுன்னு இருக்கும். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு முழு ஆட்டோட குடல் தான் எடுத்து நான் அன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணுற வீடியோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே கட் பண்ணி ஃபஸ்ட்டே வந்து கடையிலேருந்து வாங்கி எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருங்க. இது வந்து நான் வந்து விறகடுப்பில் தான் வந்து வச்சுருக்கேன். பாத்திரத்தை வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் உள்ளி, அப்புறம் ஒரு முப்பது சின்ன உள்ளி, ரெண்டையும் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு கூடவே ரெண்டு மிளகா, இது வந்து நல்லா வந்து வதங்கட்டு கொஞ்சம். இப்போ வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி, இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தக்காளி வதங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, ஏன்னா வந்து நம்ம வந்து இது ரொம்ப நேரம் அடுப்பில் வந்து போட்டு தான் வைக்க போகிறோம். அதனால வந்து நல்லா வந்து வெந்துடும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு இது வந்து ஒரு முழு ஆட்டோட குடல் தான். இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஒரு ஏழு விசில் வந்து அடித்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடய நான் வந்து இதில் வந்து போட்டுடலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உப்பு எதுவுமே போடலை. நான் வந்து வேக வைக்கும்போது நார்மலாக தான் வேக வச்சு எடுத்துருக்கேன். இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் வந்து போடுறது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான். நீங்கள் வந்து நார்மல் வத்தல் பொடி யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் வந்து பாதி அளவு போட்டாலே போதும். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி. இது வந்து வறுத்து வந்து சும்மா நம்ம மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்ச பொடி தான் பெருஞ்சீரகம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. இறைச்சி மசாலா வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும், நல்லா ஃப்ளேவராக தான் இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் போட்டு தான் பண்ணுறேன். உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா நீங்கள் இதே இந்த மசாலா மட்டும் போட்டுட்டு இதை கூட உப்பும் போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அடுப்பில் மூடி வச்சு எடுத்தாலே போதும், சூப்பராக கிடைக்கும். இப்போ இது வந்து லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் தேங்காய் கூட எதுவுமே வேறு எதுவுமே போடலை, தண்ணியுமே ஊற்றலை. அப்படியே கொஞ்சம் நல்லா வந்து அரைச்சிட்டு நான் இதில் வந்து போட்டிருக்கேன். இப்போ தேங்காவும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து போட்டுவிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து மூடி தான் வைக்க போகிறோம். மூடி வச்சு பார்த்திங்கன்னா தீ வந்து கம்மியாக வச்சுக்கிடணும். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா வந்து அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து திக்கு ஆகிருக்கு. மேலே வந்து எண்ணெய் எல்லாமே மேலே வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து அடுப்பில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து மல்லிக்கீரை மட்டும் ஆட் பண்ணால் போதும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அப்புறம் வந்து சோத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து குடல் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் தேங்காய் போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.